சங்கீதா என் ஃபர்ஸ்ட் லைக் அக்கா, தேங்க்யூம்மா. சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு தம்பி? First like, thank you thank you. வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டியா தம்பி? சங்கீதா சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? ஹாய் செல்வி அக்கா, எப்படி இருக்கீங்க? வேலைக்கெல்லாம் போகிறீங்களா? ஆமாம்மா. நீ எப்படி இருக்க சரஸ்வதி? மாத்திரைலாம் ஒழுங்கா சாப்பிட்றியா? ஹாஸ்பிட்டல் போகிறியா? ஹாய் அக்கா. ஹாய் சங்கீதா, எப்படி இருக்க? எக்ஸாம்லாம் எழுதுறியா? வந்துடுச்சா வரலையா? வணக்கம் அக்கா. வாங்க வாங்க நவீன் தம்பி, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா நவீன்? ஏழை சரஸ்வதிம்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பாப்பா எப்படி இருக்காங்க? ஹாஸ்பிட்டல் எல்லாம் போனீங்களா அப்படின்னு தம்பி கேட்குறான். ஆமாக்கா, ஹாஸ்பிட்டல்லாம் போனேன். இது 7வது மாதம் ஆயிடுச்சு. ஓகே, சூப்பர் சூப்பர். ரொம்ப பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் இருக்க வேண்டும். ஓகேவா சரஸ்வதி? அக்கா நீங்கள் அம்மா வீட்லையா இருக்கீங்க? இல்லைம்மா, இங்கே ஒரே மழை. சாப்பிட்டாச்சுக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை, இனிமே தான் சாப்பிடணும் தம்பி. சாம்பார் தான். செவ்வாய்க்கிழமை சாம்பாரை விட மாட்டாங்களே. அப்பளம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அக்கா? வீட்டில் எல்லோரும் நலமா? பாப்பாவை கேட்டேன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேம்மா. நல்லா இருக்காங்களா? அண்ணா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க சங்கி. எக்ஸாம் எழுதுவது மார்க் வந்துடுச்சு அக்கா. எது எக்ஸாம் எழுதுவது மார்க் ஷீட் வந்துடுச்சா? சூப்பர் சூப்பர் சரஸ்வதி, உடம்ப பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்கிறான் அருள் தம்பி. ஆமாண்ணே, ஹாஸ்பிட்டல் போனேன், செக்கப் பண்ணேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்லிட்டாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறா சரஸ்வதி. நான் நல்லா இருக்கேன். மருமகனாக பெற்று தாங்க. அதானே. என்னாச்சு, யாரையுமே காணோம். திவ்யா வரட்டா, மண்டையிலேயே அடிக்க. இந்த பிள்ளைக்கு இதே வேலையாக போச்சு. என்னை போட சொல்லிட்டு போட சொல்லிட்டு வர மாட்டேங்குது.
வர்றாங்க அங்கே அங்கேருந்து கிளம்பிட்டாங்க ஹெட் ஆஃபீஸ்லேருந்து.
ஓகே அண்ணா அப்படின்றா சரஸ்வதி. அக்கா வாப்பா, என் அருமை தம்பி பிரகாஷு, எப்படி இருக்க?
முடிச்சு வச்சிருக்கேன். live ஃபோனையும் பண்ணிட போகிறாங்க.
சாப்பிட்டியா தம்பி? வீட்டுக்கு வந்துட்டியா? ம். சங்கி அப்படிங்கிறான் பிரகாஷ். சரஸ்வதிமா, நான் யாருன்னு தெரியுமா? தெரியாமலா அண்ணேன்னு சொல்லி கூப்பிட்றா. நான் ஒர்க்கு போகலக்கா. ஏன் தம்பி, என்னாச்சு? எதுக்கு போகலை? 15 பேர் இருக்கீங்க, 15 பேரும் சைலண்ட் வாட்சா? வீட்டில் தான் இருக்கேன். ஓகே, சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? ஏன் போகல? தமிழ் என்னது 30க்கு 28, இங்கிலீஷில் 30க்கு 30, 30க்கு 30, மேக்ஸு சயின்ஸு சோசியல் 30க்கு 29 தான் அக்கா. தேடிட்டேன் மார்க். ஆனுவல் எக்ஸாம் வந்து வருது, படிக்கணும் அக்கா. ஆனுவல் எக்ஸாம் படிக்கணும் அக்கா. சூப்பர்மா அருளண்ணா அப்படிங்கிறா சரஸ்வதி. அக்கா நான் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வரேன். ஓகே ஓகே தம்பி. வேறு யாரெல்லாம் இருக்கீங்க? வேறு யாரெல்லாம் இருக்கீங்க? வாங்க வாங்க, welcome. நான் ரொம்ப அதாவது என்ன ஆச்சு, இது ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது. வர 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 நைட்டு வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க தம்பி, ஏதோ அவசரமாக. அதனால் வீட்டுக்கு போகல. அருள் இருக்கியா? நல்ல மார்க் அக்கா. ஆமாம்மா, சூப்பர் சூப்பர் அக்கா. நான் வந்துட்டேன். வாங்க வாங்க ஆண்டனி, மார்க் ஆண்டனி, அதே தான் மார்க் ஆண்டனி. ஹாய் சிஸ், வாம்மா திவ்யா. எப்படிம்மா எக்ஸாம் எழுதியிருக்க? நல்லா எழுதியிருக்கியா? இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? உனக்கு தெரிஞ்ச கேள்வியெல்லாம் வந்துச்சா? சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு அக்கா? சாப்பிட்டாச்சா? இல்லைம்மா, இனிமே தான். சரஸ்வதி, நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டம்மா? ஹாய் ஸ்மைலி அப்படிங்கிறாங்க. ஆண்டனி. நவீன் ஹாய் திவ்யா அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுற?
அக்கா பாப்பாலாம் உங்களை தேடவே இல்லை. நைட் வேலை பார்த்தா பாப்பா என் கூட தான் இருந்தா, இப்போ தான் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கேன். ஏன் என்கிட்ட பேசாமல் இருக்க? யார் தம்பி? ஆண்டனி ஸ்மைலியா? திவ்யா என்கேஜ்மெண்ட் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சா அப்படின்னு கேட்குறான். அக்கா ஏங்க்கா ரெய்னா அக்கா? ஆமாம் தம்பி, பயங்கர மழை இன்னைக்கு. சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். போ செல்வண்ணங்கிட்ட போய் வாங்கிட்டு வா. அவர் பேர் என்ன? செல்வம் தானே? இந்தா வரேன் வரேன். இந்தா நான் வரேன் நான் வரேன்.
இந்தாப்பா.
பேசிகிட்டு இருங்கப்பா, வந்துடுறேன். பேசிகிட்டு இருங்க பேசிகிட்டு இருங்க. எங்கே இருக்காங்க?
அங்கே இருக்காங்க.
இல்லை செல்லு live ஓடிட்டு இருக்கு பாரு.
Hello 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 Tamil பிளேயரா? ஹலோ ஹலோ ஹலோ, யார் தமிழ் பிளேயரா? ஹலோ.
इसको का बाहर लिए हैं, लेना चाहिएगा कि दुकान वो लगा के।
குருமா இது.
இதான் குருமா. இது சாம்பார். அவ்வளோ.
இந்தா. சாப்பிடா. இதே குருமாவா?
ஆமாம் அக்கா. ரேனா அக்கா, அக்கா தம்பி பிரகாஷ் இனிமேல் அதுதாம்மா, இனிமேல் என்கிட்ட பேச விருப்பம் இல்லை. அப்படிதானே?
ஆ.
பரவாயில்லம்மா, பாய். ஏன் அப்போ நாங்களாம் பேச வேணாமா? ஸ்டீஃபன் ஹாய் ஸ்டீஃபன், எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? ஓகே அக்கா, பாய். சரஸ்வதி பாய். பொட்டலா சரஸ்வதி சிஸ் அப்படிங்கிறான் பிரகாஷ். ஸ்மைலி ஸ்மைல் அப்படிங்கிறாங்க. ஆண்டனி, நீயும் இப்படி பண்ணுற ஆண்டனி, போம்மா. உன்கிட்ட அன்பா பேசினா நீ ரிப்ளை கூட பண்ணல, போதும்மா. ஏன் ஆண்டனி தம்பி? அவ ஏதாவது ஃபோன் வந்திருக்குமா இருக்கும், வெளியில் போயிருப்பாளா இருக்கும், வந்துருவா. என்ன ஆச்சு? ஒரே கிளார் அடிக்க.
சப்பாத்தில நீ ஒன்று எடுத்துட்டு
ம். ஹாய் மைனி, வாங்க வாங்க. ஹாய். என்ன நைட் டியூட்டியா? ஆமாம். சாப்பிட்டீங்களா மைனி? என்ன சாப்பாடு? அப்பா, தோசை நிறைய இருக்கே. ம்.
பாத்திரத்தை எடுத்தலான்னு ஒரு பாத்திரம் எடுக்கணும். அதில் ஒரு பாத்திரம் எடு. அவனுக்கு ஒரு போய் போய் எடுத்தா என்ன பையன் நான்.
அக்கா சொல்லு தம்பி. என்ன ஆச்சு? யாரையுமே காணோம். அக்கா, அந்த பாரதி சிஸ் எங்க அக்கா? தெரியலப்பா.
சூப்பர்மா, ஹார்ட் ஒர்க் என்னைக்கு வீண் போகாது. ஆல் the best நாத்தனாரே. Thank you மைனி. ஓவர் வேலையெல்லாம் கிடையாது. நைட்டு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு நாளைக்கு பகல் ரெஸ்ட் எடுப்போம், அவ்வளோதான். விளையாடுறாங்க பிரகாஷ். தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கேன். காஞ்சிபுரம் ஏகாம்பாள் கோவிலில் பள்ளம் தோண்டும் போது முருகன் சிலை கண்டெடுப்பு. 4 அடி விக்கிரகம் இருந்தது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறாவது like. Thank you Elangovan brother. சாப்பிட்டீங்களா? பார்த்தா தெரியலையா உனக்கு பிரகாஷ்? அக்கா அப்போ உண்மையை கூப்பிட்டுக்கோங்க விளையாட. கொங்கு சிஸ்டர் ஹாய். இளங்கோவன் சாப்பிட்டீங்களா? தெரியல அண்ணி. ம் தக்காளி சட்னி சாப்பிடலன்னா எனக்கு கொடுங்கண்ணே.
ஆ.
தக்காளி.
அது என்ன?
தக்காளி சட்னி தான் நல்லா இருக்குது. வேறு என்ன சாப்பிட?
6 PM 6 தான். டேய் கொன்றுவேன்னு உன்னை. Sister wait please. Wait பண்ணுறேன் பிரதர். சோளமுத்தா கண்ணு போச்சா? இந்த அக்யூஸ்ட் எல்லாரும் எங்கே போய் தொலைஞ்சாங்க தெரில. ம்.
சாப்பிடவே மாட்டாவ, துட்டா வாங்குவாங்கன்னா சாப்பிடுவேன்.
எனக்கு என்கிட்ட இருந்து ஒரு சப்பாத்தி எடுத்துக்கோ, ஒரு தோசை வச்சுக்கோ.
8 வருஷம் நான் வச்சுருக்கேன், தூக்கி.
ம், சரி, ஒரு சப்பாத்தி எடுத்துக்கோ.
ம். யாரோட அக்யூஸ்ட்டு வந்தாங்க? அவ்வளோதான் நீ.
பாப்போம் எங்கம்மா? பாப்பா கண்ணு வந்து கூட்டு போயிட்டான் வீட்டுக்கு. கொழுந்தா ம். இருக்கிறது நாலஞ்சு பேர், லைக் போடுங்கப்பா. யாரெல்லாம் நைட் டியூட்டி? நான் அம்மா. 6 மெம்பர் இருக்காங்க, உள்ள வர மாட்டேங்காங்க மைனி. எல்லாம் நமக்கு வேண்டப்பட்டவங்களா தான் இருக்கும்.
ஒரு சப்பாத்தி என்ன அமைச்சிட்டியா? சாம்பார் இல்லை.
சால்னா கொடுத்துருக்காங்க, இதுக்கு சாம்பார் கிடையாது. நீ சாம்பார் ஊற்றிருக்கியா?
நாங்கள் தான் எடுத்தோம். என்னதுன்னு எங்களுக்கு என்ன தெரியும்? அது வந்து இதுன்னு சொன்னாங்க. அது என்ன?
சாம்பார் ஊற்றிருக்கியா நீ?
எனக்கு வேண்டான்னு
ம், சாம்பார் இருக்கு.
இல்லை, அவங்க சொன்னாங்க சால்னாவை கொடுத்துட்டாங்க.
ம்,
சால்னா.
சால்னா தான் இருக்கு. குருமா எங்க இருக்கு? குருமா மாதிரி தான் தெரிஞ்சுது.
அவ சொன்னா குருமான்னா.
இப்ப எல்லாரும் உள்ள வரீங்களா இல்லையாப்பா?
சால்னா தான்.
ம், வரமாட்டாங்க மைனி.
குருமான்னா
சால்னா மாதிரியே இருக்கு.
அவுத்து பக்கமாக இருக்கு, வேண்டாமா? ம்.
நீ பாரு.
ஓகே, நானும் போறேன். அருள் சைலண்ட் வாட்சில் இருக்கான்.
குருமா சப்பாத்தியும் குருமா தானே கொடுப்பாங்க, சாம்பார் தான் கொடுப்பாங்களா?
சப்பாத்தி சாம்பார் நல்லா இருக்கும்.
சாம்பார்
நல்லா இருப்பாங்க. அருள்.
நீ சொன்ன மாதிரி சாம்பார் சால்னா
வணக்கம் அண்ணியாரி.
கண்டதை சொல்லிட்டேன். ஆ, நல்லதா இருக்கு.
ம்
தோசைக்கு நல்லா இருக்குங்க சால்னா.
ம்.
வணக்கம் அருள். எல்லாரும் எங்கே போயிட்டாங்க? வர வர ஒழுங்கா live க்கே வர்றதில்ல. பேசி எல்லாருக்கும் போர் அடிச்சிட்டுன்னு நினைக்கிறேன் மதினி.
வாங்க, சூப்பராக இருக்கு.
நான் போட வேணாம்னு தான் நினச்சேன். சரி திவ்யா போடுங்க கொஞ்ச நேரம் அப்படின்னா, சரி பிள்ளை ரொம்ப ஆர்வமாக கேட்கேன்னு நினச்சேன். ஆனால் ஒவ்வொரு தடவையும் இப்படி தான் பண்ணுறான். அவளை மண்டையிலே ரெண்டு போடணும். அருள் சாப்பிட்டியாப்பா? நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறான் தம்பி. இன்னும் சாப்பிடல அருள், இனிமே தான். சரி, எனக்கு கம்பெனிலேருந்து ஃபோன் வருது, பேசிட்டு வரேன். ஓகே
தேவையில்லை.
பாய் அப்படிங்கிறாங்க மைனி.
அப்படின்னு தூள் கொண்டு போட்டுருவா.
Good night to all. இது என்ன கனவு உலகமா? எல்லாருக்கும் குட் நைட் சொல்கிறீங்க. நீங்களும் கிளம்புறீங்களா மைனி? ஓகே, போயிட்டு வாங்க. என்னை தனியாக விட்டு போகிறீங்களா?
வேண்டாம், போட போட்டுருவா.
அப்புறம் யாரும் வரலம்மா, என்ன பண்ணுறது? ஓகே மைனி, போயிட்டு வாங்க. பாய். சையது சாதிக் வாங்க வாங்க, welcome brother. Like போட்டிங்களா? Thank you. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா பிரதர்? என்ன சாப்பாடு?
இது என்ன கருப்பாக ஒரு நாய் வந்து நிற்கியா?
இங்கே உள்ள நாய் தான்.
நான் பார்த்ததே இல்லை. கார்த்திக் எங்கேருந்து பேசுகிறீங்க? ஹாய், எந்த ஊர்லேருந்து? தூத்துக்குடியா? தூத்துக்குடியில் எந்த ஏரியா?
தக்காளி சட்னி வேணுமா?
நான் சாப்பிட்டுட்டேன்.
சாப்பிட்டியா?
வணக்கம்மா செல்வி. வாங்க வாங்க பாசமுள்ள அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? 12வது like, thank you thank you அப்பா. தண்ணி தான்.
இந்த என்ன? ஆ.
ம். மழை பெஞ்ச உடனே தண்ணி கூட குளிர்ந்து கிடக்கு.
எல்லாரும் உள்ளதான் திங்கணும்.
புனிதா அம்மா ஊவெல்லாம் அந்த குடோன் இருக்குல்ல, நல்லா அடக்கமா சுத்தம் சொன்னேன் அந்த பிள்ளை.
ம்.
இங்க வா, சப்பாத்தி எடுத்துக்கோ.
எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட முடியல.
அப்புறம் இங்க.
இல்லைன்னா வச்சிரு.
அந்த பாத்திரத்தை எடுத்தேன்.
டூ ஷீட்லேயே கிடக்கு, டூ ஷீட்லேயே கிடக்கு. எதுக்கு?
ஆ சரி, இது வேண்டாம்ல?
நல்லா உட்காந்து நகல முடியாம. ஆமாம், நீ தானே சோறு போட்டு வளர்க்க, அதான்.
இந்த இப்படி நிற்கிறேன். அது எங்கே எடு, அது உள்ளே கொண்டு போட்டு.
ம் முடி. சரி, ஓகே, பாய். அடுத்த live ல பார்க்கலாம். யாருமே இல்லை.